என் தேவைய சொல்லி சொல்லி துக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீங்கதா என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதா என் தேவைய சொல்லி சொல்லி துக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீ என் என்னத்த சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதா என் தேவனே என் ஜீவனே என் அன்பரே என் சொந்தமே என் தேவனே என் ஜீவனே என் நண்பரே என் சொந்தமே இந்த வானம் பூமியாவும் ஆளும் தேவன் நீங்கதா இந்த உயிரூடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா இந்த வானம் பூமியாவும் ஆளும் தேவன் நீங்கதா இந்த உயிரூடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா என் தேவையை சொல்லி சொல்லி உம்மதுக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீங்கதா என் என்னத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதா கண்மணி போல் காக்கும் தேவ நீரல்லவோ நான் கண்ணுறங்க காவல் வைக்கும் தேவன் அல்லவோ கண்மணி போல் காக்கும் தேவன் நீரல்லவோ நான் கண்ணுறங்க காவல் வைக்கும் தேவன் அல்லவோ இந்த வாட பூமி யாவும் தேவன் நீங்கதா இந்த உயிர் உடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா இந்த வானம் பூமியாவும் யாவும் ஆளும் தேவன் நீங்கதா இந்த உயிர் உடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா என் தேவையை சொல்லி சொல்லி உதுக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீங்கதா என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றம் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதான் உள்ளங்கையில் வரைந்த தேவன் அல்லவோ உயிர் உள்ளளவும் காக்க வல்ல தேவன் அல்லவோ உள்ள கையில் என்னை வரைந்த தேவன் அல்லவோ உயிர் உள்ளளவும் காக்க வல்ல தேவன் அல்லவோ இந்த வானம் பூமியாவும் யாவம் ஆளும் தேவன் நீ தா இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதா இந்த வானம் பூமியாவும் ஆளும் தேவன் நீங்கதா இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதா என் தேவையை சொல்லி சொல்லி உம்ம துக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீங்கதா என்னத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதான் என் தேவனே என் ஜீவனே என் அன்பரே என் சொந்தமே என் தேவனே என் ஜீவனே இந்த வானம் பூமியாவும் யாவும் மாலும் தேவன் நீங்கதா இந்த உயிர் உடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா இந்த வானம் பூமியாவும் மாலும் தேவன் நீங்கதா இந்த உயிர் உடலில் உள்ள வரை பாடல் நீங்கதா என் தேவையை சொல்லி சொல்லி உமதுக்கப்படுத்த மாட்டேன் என் தேவையே நீங்கதா என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன் என் இதயமே நீங்கதா என்யமே